Hi friends, welcome to my channel. நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் விதை போட போகிறோம். முன்னாடி செடி வாங்குற வீடியோ பார்த்தீங்களா? அதில் செடி வாங்கிட்டு வந்ததெல்லாம் கொஞ்சம் நட்டோம், கொஞ்சம் விதை போட்டோம். சில கோழியெல்லாம் சீச்சு போச்சு, எதுவுமே இல்லை. இப்போ நம்ம புதுசாக விதை போடலாம் வாங்க. இது ஃபுல்லாக நீட்டுக்கு விதை தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு வச்சோம். இதில் அவரைக்காய் செடி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வளர்ந்துருக்கு. அதுவும் 5 செடி வளர்ந்தது. மீதி 4த்தையும் கோழி கொத்தி சாப்பிட்டு போயிடுச்சு. மீதி 1 தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இங்க பாருங்க, இங்கெல்லாம் நாய் தோண்டி நாங்கள் ஈரமாக தண்ணி ஊற்றி வைக்க அவங்களுக்கு கூலிங்க நாய் தோண்டி தோண்டி எல்லா விதையும் வீணாக்கிட்டு போயிடுச்சு. இது ஃபுல்லாக நீட்டுக்காக போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விதை கூட முளைய விடலை ஃப்ரெண்ட்ஸ். கீரை விதையெல்லாம் போட்டோம். இப்போ நம்ம புதுசாக விதை போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க விதை போடலாம். நாங்கள் வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் அதை நட்டு வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் நல்லா துளிர் வச்சு வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 3 செடியில் ஒரு செடி கோழி கொத்தி சாப்பிட்டுடுச்சு. சின்னதாக அப்போ தான் துளிர் வச்சு வருது. 2 செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது கனகாமரம் செடியில். காகட்டான் செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். நல்லா துளிர் வச்சு வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்திருக்கு. செடியெல்லாம் பாருங்கள் நல்லா வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா துளிர் வச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா துளிர் வச்சிருக்கு பாருங்கள். ஆனால் செடி வச்சதுலேருந்து ஒரு நாள் கூட மழையே பெய்யலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய குச்சியெல்லாம் நல்லா உடச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு வச்சிருந்தோம். ஆனால் அப்படியும் கோழி சீச்சி எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுச்சு. எங்கள் வீட்டு வாழை மரம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் கொஞ்சம் வருது. இலை வர வர எல்லாரும் பின்னாடி வட்டமாக வந்து அறுத்துட்டு போயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கிற விதைய கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வைக்கலாம். எல்லாத்துலேயும் ஒரு 5 5 விதை போட்டு வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு விதை கூட வளரல ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க இப்போ புதுசாக விதை போடலாம். மண்ணெல்லாம் நல்லா சமமாக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீட்டுக்காக இது நீட்டுக்காக போட்டுக்கலாம். முன்னாடி தனித்தனியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு வச்சிருந்தேன். ஆனால் கோழி எல்லாத்தையும் சீச்சிருச்சு. கோழி சீக்காத அளவுக்கு நிறைய குச்செல்லாம் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருந்தேன். ஆனால் இதுலேயே தான் நிற்கிறாங்க வந்து வந்து போட்டு இப்போ இதில் நல்லா தண்ணி தெளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் கொஞ்சம் எட்ட தள்ளி நில்லு, கவர் ஆயிடும். இப்போ எல்லா விதையும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு விதை எடுத்திருக்கேன். இதுவும் முளைஞ்சா பார்க்கும், முளையிலனா அடுத்தது மறுபடியும் வேறு விதை எதனா வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். இது என்ன விதைன்னு தெரில, அவரைக்காய் விதைன்னு சொன்னாங்க. நீங்கள் என்ன விதைன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுவும் அவரைக்காய் விதைன்னு தான் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவரைக்காய் விதையே 2-3 வெரைட்டி இருக்குல்ல, அதனால் ஏதாவது முளையிற வரைக்கும் முளையிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் விதை ஃப்ரெண்ட்ஸ். இது பீக்கங்காய் விதை ஃப்ரெண்ட்ஸ். பீக்கங்காய் விதை போட்டுக்கிறேன். ரெண்டு ரெண்டு விதை நட்டு வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சொரக்காய் விதையும் நட்டு, சொரக்காய் விதை மட்டும் 3 விதை நட்டுருக்கேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் சொரக்காய் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மேலெலாம் லைட்டாக மண் போட்டுக்கலாம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் செடி வைக்கிறது பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உனக்கு
இது வச்சு நல்லா வருதான்னு பார்க்கலாம். போட்டு மறுபடியும் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற நல்லா இருக்கும். கொஞ்சம் சீச்சி இது போட்டு அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு வச்சேன் நான். போட்டு வச்சியும் கோழி சீச்சிடுச்சு, நாய் வந்து சீண்டிட்டு படுத்துக்கிச்சு. நாய் வந்து அவங்க வீடாக யூஸ் பண்ணிக்கினாங்க அதை. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா விதையெல்லாம் போட்டாச்சு. முளையுதா முளையிலையான்னு தெரியல. போன டைமே போட்ட விதையெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்கெலாம் போயிட்டு வந்து ஒரு 4 செடி எடுத்துகிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த செடியை இப்போ நட்டுக்கலாம். அதுவும் காகட்டான் செடி தான், வேறு எந்த செடியும் இல்லை. இப்போ செடி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் வச்சுருக்கோம். இன்னும் போக போக கொஞ்சம் செடியெல்லாம் நல்லா வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உடனே அதிகமாக செடியெல்லாம் எந்த செடியும் வாங்கிட்டு வந்து வைக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த எடுத்துகிட்டு வந்த செடியும் இப்போ நட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாறையால் கொஞ்சம் ஆழமாக குழி தோண்டிக்கலாம். குழி தோண்டி பார்த்தீங்கன்னா குழி தோண்டியாச்சு. இப்போ செடி ஒரு 4 செடி எடுத்து வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். 4 செடி வச்சாலும் அதே லைட்டாக வாடி போயிருக்கு. இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், காலியாக பிளேஸ்லாம் நிறைய இருக்குது. அதில் வாங்கிட்டு வந்து நிறைய செடிலாம் வீட்டுக்கு முன்னாடி கூட இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் நல்லா வாடி போச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ். செடி வச்சுக்கலாம், வச்ச செடிக்கெல்லாம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி செடி வச்சு தான் தண்ணி ஊற்றி விட்டோம். மழை பெஞ்சா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மீதி இருக்கிற தண்ணி இருக்கிற செடிக்கெல்லாம் ஊற்றி பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் வச்சாச்சு. இப்போ எங்கள் வீட்டில் என்ன மரம் இருக்குன்னு காமிக்கிறோம் பாருங்க. எங்கள் வீட்டு தென்னை மரம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் காய் வைக்கல. இன்னொரு தென்னங்கன்று, அதான் வாழை மரம், எங்களுடைய வாழை மரம், தென்னை மரம். இப்போ தான் நாங்கள் பூந்தோட்டம்லாம் வச்சுருக்கோம். இந்த பூந்தோட்டம்லாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம், இன்னும் ஃப்யூச்சரில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேலியெலாம் நாங்கள் கோழி வராததுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ வேலை, எவ்வளோ வேலை இருந்தது தெரியுமா இதில். இந்த கோழி வராததுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டோம். ஆனால் ஃபுல்லாக வந்து செடியிலே கோழி வந்து நல்லா சீச்சி விட்டுடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியும் தாண்டி வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த அரும்பு செடியிலே நல்லா கிளை கிளையாக வந்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல கிளையாக வந்து அதில் ஒரு கிளைய கோழி சீக்கிரம்னு உடச்சி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு எலுமிச்சை மரம், எங்கள் வீட்டு எலுமிச்சை மரம். நான் மேரேஜ் ஆகிட்டு வந்த புதுசெல்லாம் பெருசாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. அது அப்படி குப்பை கொளுத்தி விட்ற கொளுத்தி விட்றேன்னு இருந்த கிளையெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு செத்து போச்சு. காய் வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 காய் வச்சிருக்கு. அதில் தெரியும் பாருங்கள், இதுக்கு நேராக தெரியும். 2 காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கு. எங்கள் வீட்டில் இருக்கிற நெல்லிக்காய் மரம், நெல்லிக்காய் செடி பெரிய மரம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதை நாங்கள் வெட்டிட்டோம். மழை டைமில் தழைலாம் நிறைய கொட்டுது, அதனால் பெருக்க முடிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொட்டிட்டோம்.
எங்கள் வீட்டு கொய்யா மரம் நிறைய கிளையெல்லாம் நிறைய இருந்தது, நாங்கள் தான் வெட்டிட்டோம். மேலே நல்லா உயரமாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தென்னை மரமும் எங்களுது தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய காய் இருக்குது. இப்போ அதை கொஞ்சம் நாளில் வெட்ட போகிறோம் நாங்கள். ஏன்னா ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துச்சா மழை டைம்லாம் சரி வராது.
வீடு வெட்ட மாதிரி அங்கே
மரம் வெட்ட பார்த்து நாங்கள் வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தென்னங்குருத்து இருக்குல்ல, அதை எடுத்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
அதையும் வீடியோ போடுறோம். பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படி சொல்லி விட்டுரு.
எங்கள் வீட்டு நாவ மரம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வடலூர் போனோமா, தெரியுதுங்களா? எங்கள் வீட்டு நாவ மரம் நிறையா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நிறைய இருந்தது. வெட்டிட்டோம். வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா, அதனால வெட்டிட்டோம். இது ஒன்று மட்டும் ஹைட்டாக வளர்ந்துச்சா, அதனால சரி காய் காய்ச்ச பிறகாச்சும் வெட்டணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம் நாங்கள். இந்த வாட்டியாச்சும் காய் காய்க்குமான்னு பார்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து காய் வச்சுதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். எங்கள் வீட்டு மருதாணி செடி, குட்டி மருதாணி செடி. எங்கள் வீட்டு துளசி செடி. எங்கள் வீட்டு முருங்கை மரத்தை பாருங்கள். முருங்கை மரம் இது உடஞ்சிடுச்சு. அது சின்னதாக செடி வருது பாருங்கள், அங்கே தான் இருந்தது மரம். உடஞ்சதும் நாங்கள் பக்கத்தில் நட்டு வச்சா அதுவும் காஞ்சிருச்சு. அதுலேருந்து 2 கிளை வந்தது உடஞ்சிருந்ததுலேருந்து. ஒன்றை வந்து பசங்க விளையாடியே உடச்சிட்டானோ, ஒன்று தான் இருக்குது, அதையும் உடச்சி வச்சுருக்கிறானோ. அது எப்படி இருக்குமோ தெரியாது. மிளகா செடியை பாருங்கள். அது இருந்த இடத்துல இருந்தாலும் இந்நேரம் காய் காய்ச்சிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அந்த இடத்துல இருந்தால் மெரிச்சு சாகடிச்சிட போகிறோம்னு சொல்லிட்டு இங்கே பிடிங்காந்து வச்சோமா, கடைசியில் அது அப்படியே இருக்குது. எப்படி வச்சோமோ அப்படியே இருக்குது. எங்கள் வீட்டு புளிச்சக்கீரை அன்றைக்கி போட்டால நாங்கள் கீரை கட் பண்ணி சமைச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பூச்சி அன்றைக்கே காமிச்சோம்ல பூச்சி விழுந்துச்சுன்னு, இருக்கிறதுலையும் எல்லாத்துலேயும் பூச்சி பரவிட போகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கட் பண்ணி சமைச்சிட்டோம். ஆனால் கடையில் வாங்கி சமைக்கிறதோட வீட்டில் இருந்து எடுத்து சமைக்கிறது சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் மருந்துலாம் போடுறது இல்லையா, அது நல்ல டேஸ்ட்டாக. இப்போ கடையெல்லாம் வாங்குறதா இருந்தால் வெளியில் அவங்க விளைவிக்க பார்த்து மருந்து போடுவாங்க, ஏன்னா பூச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு. நம்ம ஆனால் மருந்தெல்லாம் போடல. மருந்து போடாமல் சமைச்சு சாப்பிட்டு சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டு தக்காளி செடி ஒரு தக்காளி வந்து வீணாக போயிடுச்சு. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், சரி தக்காளியை புழிஞ்சு விட்டா நல்லா அதில் இருக்கிற விதையெல்லாம் முளையும்னு சொல்லிட்டு புழிஞ்சு விட்டார் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டியாக செடி இருக்க பார்த்தே பிடுங்கி வைக்கணும்னு நினச்சோம், அதுவும் பெருசாகிடுச்சு. சரி மழை வரும் மழை வரும்னு பார்த்தா மழையும் வரலையா, கடைசியில் செடியும் பிடுங்கி வைக்கல. சரி இதுக்கப்புறம் செடி பிடுங்கி வச்சா வளருமா வளராதான்னு தெரியல, அதனால் அப்படியே விட்டுட்டோம். காய் காய்ச்சா பார்க்க, இல்லைன்னா பிடுங்கி கிடச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் வீட்டு காகட்டான் செடி. எங்கள் வீட்டில் முன்னே பழசாக இருந்த செடி இது ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், பூச்செடின்னு. எங்கள் வீட்டில் எந்த செடியும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆரம்பத்துலேருந்தே எந்த செடியும் வைக்கல. வைக்கணும்னு ஆசை தான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டெல்லாம் வெறும் நிழலாக இருந்ததா, அதனால் வச்சா வளராதுன்னு அதனாலே விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட்டு ஒரு கலர் காகட்டான் செடி, அதனால் வேர் பூச்சி விழுந்து அதுவும் செத்து போச்சு. அதனால் அதுக்கப்புறம் அந்த செடியும் போயிடுச்சா, வைக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா, அந்த செடிக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிர்ணிப்பழம் செடி. கிர்ணிப்பழம் செடியில் கொடி. அது நாங்கள் பழம் சாப்பிட்டு அந்த விதை போட்டோமா, அது வந்திருக்கு. ரெண்டு விதை முளைஞ்சி ரெண்டு கொடி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எங்கள் வீட்டு மாமரம். சின்ன மரம் தான் நல்லா. ஆனால் இந்த டைம் ஆசையாக மாங்காய் பறிக்கலான்னு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மாங்காய் எல்லாமே பூச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாங்காய் கூட பறிக்கல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வீணாகி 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 கீழேயே விழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், எங்கள் பக்கத்துலேயே ஒரு மாமரம் இருக்கும். அதில் எவ்வளோ மாமரம் எவ்வளோ மாங்காய் கீழே விழுந்து கிடக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்களேன், நிறையா இருக்குது. இந்த மரம் ஃபுல்லாக வெறும் மாங்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒன்றுமே நல்லா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கீழே அப்படியே பிஞ்சிலே பழுத்து பழுத்து கீழே தான் ஃப்ரெண்ட்ஸ் விழுந்தது. பாருங்களேன், பாருங்க, மாமரத்துக்கு கீழே இந்த மாதிரி கிடக்குமா பாருங்க. எவ்வளோ மாங்காய் பாருங்க. எல்லாம் மஞ்சள் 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 மஞ்சளாக ஃபுல்லாக இந்த மாங்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஃபுல்லாக இந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற செடி எல்லாமே உங்களுக்கு, எங்கள் வீட்டில் இருக்கிற செடி எல்லாத்தையும் உங்ககிட்ட காமிச்சிட்டோம். இன்னும் ஒரு செடி முக்கியமான செடி ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வரும், அது இன்னும் ஃப்யூச்சரில் வருமா வராதான்னு தெரியாது. ஆனால் இப்போ இருக்கிறத நாங்கள் காமிக்கிறேன் நான். இந்த பானைக்குள்ளே ஒருத்தர் குட்டியாக தெரிகிறாரு பாருங்க. கிட்டத்தட்ட 2 மாசமாக உள்ள இவ்வளோ அந்த 2 இலையோட குட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளேயே இருக்கிறாரு. இவர் யார் தெரியுமா? Dragon fruit friends. Dragon fruit எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். அதை சாப்பிட்டுட்டு விதை ஒரு 12 விதை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 12 விதையில 4 செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் முளைஞ்சிது. 4 செடியும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சுதா, நாங்கள் வெளியே வச்சுருக்கோமா, அதில் தண்ணி ஃபுல்லாக நொம்பிடுதா, ஃபுல்லாக நம்பிட்டு நான் கீழே எடுத்து சாய்க்கிறேன்னா ஒரு ஒரு செடியாக ஒரு ஒரு செடியாக. இப்போ கடைசியாக இருக்கிறது ஒரே ஒரு செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் 2 மாதமாக அப்படியே தான். மே மாதம் போட்ட விதை ஃப்ரெண்ட்ஸ். மே மாதம் போட்டதுலேருந்து அப்படியே தான் இருக்குது. நல்லா வந்தால் சந்தோஷம்தான், வரணும்னு எல்லாம் வேண்டிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இருந்த செடி எல்லா செடியும் உங்ககிட்ட காமிச்சாச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் இருக்குது செடி. ஆனால் நான் இன்னும் நிறைய செடியெலாம் நிறையா வாங்கிட்டு வந்து வைக்கணும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஃப்ரெண்ட்ஸ் நிறைய. ஏன்னா நிறைய யூடியூப்லேயே இந்த மாடி தோட்டம்லாம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதுமாரி நம்ம வீட்லேயும் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதனால தான் கொஞ்சம் இப்போ இந்த வெயில் நாள்லேயே வீட்டெலாம் பின்னாடி இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, இப்போ மழை டைம் வந்தால் எந்த மரம்லாம் வெட்டி போட்டால் காயாதுல்ல, அதனால் வெயில் டைம்லேயே வெட்டி போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு மாதமாக அந்த ப்ராசஸிங்லேயே இருந்தது. இப்போ இது முடிச்சு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் செடி வச்சுருக்கோம். செடி நல்லா வரும் நம்பிக்கை இருக்குது. இன்னும் கொஞ்சம் ரோஸ் செடிலாம் வைக்கணும்னு ஆசை ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் செடிலாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு உங்களுக்கு அது செடி வைக்க பார்த்து நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.